சில சப்ஸ்கிரைபர்ஸ் டவுட்ஸ் கேட்டிருந்தாங்கல்ல கமெண்ட்ஸ்ல, அதெல்லாம் நோட் பண்ணீங்களா?
ஆமா,
ரெடி பண்ணிட்டீங்களா?
எதை கேட்குறீங்க? இந்த தமிழ்ல பழமொழி, அப்புறம் சில இடியம்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்களே, அதுதானே?
அதே தான், அதே தான், அதே தான்.
அதெல்லாம் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், ரெடியும் பண்ணி வச்சிருக்கேன்.
ம் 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 ஷியோர், சொல்றேன்.
ஒன்று ஒன்றா உங்ககிட்ட கேட்குறேன், எங்க எனக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி hi friends, welcome to English அரட்டை.
Hi friends, welcome to English அரட்டை.
ஒன்று ஒன்றா கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், தெரியலன்னா கோச்சிக்காதீங்க, தப்பு பண்ணா திருத்துங்க.
கோச்சிக்கிறதுக்கு இதில் என்ன இருக்கு? தெரியலனா தெரிஞ்சதை சொல்ல போகிறேன். தப்பு பண்ணீங்கன்னா இப்படி சொல்லக்கூடாது, இப்படி தான் சொல்லணும்னு கரெக்ட் பண்ண போகிறேன். இதில் என்ன இருக்கு?
ஷியோர்.
கேட்கவா?
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஒன், இடத்த கொடுத்தா மடத்தை பிடிப்பான்.
இடத்த கொடுத்தா மடத்தை பிடிப்பான். இந்த வெள்ளைக்காரங்க வந்தாங்கல்ல வியாபாரத்துக்குன்னு வந்துட்டு இந்தியாவை பிடிச்சாங்களே, அதானே இது?
ம், ஆமாம், அதேதான் அதேதான்.
Give him an inch and he will take a mile.
ah, Super, கரெக்டாக சொன்னீங்க.
ம் ம் ம்
ஓகேவா? அடுத்தது, கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில முன்னேறுறது.
கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில முன்னேறுறது.
இப்போ நம்ம படிப்படியா முன்னேறுறதுன்னு சொல்றாங்கல்ல,
ஓ, to climb the ladder.
Correct.
இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாமா?
அதுதான் கேட்க வந்தேன். சொல்லுங்க.
Ever since he joined that company, he has been climbing the ladder.
ம், Super, கரெக்டாக சொன்னீங்க. இன்ஃபேக்ட் சரியான உதாரணமும் கூட.
அதாவது அந்த கம்பெனியில அவன் சேர்ந்த நாள்ல இருந்து அவனுடைய வாழ்க்கை, அதாவது ப்ரொஃபஷனலா அவனோட லைஃப் வந்து படிப்படியா முன்னேறுச்சு.
ம் ம் இந்த இடத்துல வாழ்க்கையில முன்னேறுறது அப்படின்றது முக்கியமா ப்ரொஃபஷனல் விஷயத்துக்கு தான் மேக்சிமம்.
மேக்சிமம் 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 ப்ரொஃபஷனலா. ம் ம்
சரி, அடுத்தது, கண்ணுக்கு எப்பின் சூரிய நமஸ்காரம்.
ம் தெரியல.
இதுக்கு இங்கிலீஷ்ல வந்து சொல்லணும்னாக்கா டூ லிட்டில் டூ லேட் அப்படின்னு சொல்லலாம்.
Too little too late.
ம்
Okay, சரி, இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அது கரெக்டானு சொல்லுங்க.
ம்
The company started fixing the issues after losing thousands and thousands of customers.
Super
It was too little, too late.
Super, சரியான எக்ஸாம்பிள்.
அதாவது பல ஆயிரம் கஸ்டமர்ஸை இழந்த பிறகுதான் கம்பெனி வந்து என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி அதை வந்து சரி செய்ய முற்பட்டாங்க.
முற்பட்டாங்க.
It was too little too late.
Perfect example. சரியா?
ஓகே.
அடுத்தது, குட்ட குட்ட குனியாத.
ஆ, குட்ட குட்ட குனியாத. அதாவது இதுக்கு வந்து Don't be overly submissive.
Correct.
அதாவது சப்மிசிவ் ஆட்டிடியூட் அப்படின்னா ரொம்ப அப்படியே சாஷ்டாங்கமா பணிஞ்சு போறது.
ரொம்ப, அதாவது ரொம்ப பவ்யமா.
அதாவது don't lower yourself too much, இல்லைன்னா don't grovel.
Super. So இது மூணுத்துல எது வேணாலும் இந்த இதுக்கு சொல்லலாம்.
எது வேணாலும் சொல்லலாம். குரோவல் அப்படின்றது எக்ஸாக்டா அடுத்தவங்களை ப்ளீஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக நம்ம ஆல்மோஸ்ட் காலில் உழாத குறை அப்படின்னுவாங்கல்ல, ஐயா சாமி காப்பாத்துங்க அப்படின்னு, அந்த மாதிரிதான்.
சாமி காப்பாத்து.
ம் ம் ம்
சூப்பர். அடுத்தது, அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு.
அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு.
ம்.
இது ஜென்ரலா அந்த பொசஸ்ட் அப்படின்ற எக்ஸ்பிரஷனை வச்சு சொல்லலாம். டு பி பொசஸ்ட் பை, அதாவது she is possessed by an evil spirit.
சரி. ம். Okay, fine. அதே மாதிரி இதையும் சொல்லுங்க பார்ப்போம். அவளுக்கு அருள் வந்து சாமி ஆடினா.
அவளுக்கு அருள் வந்து சாமியான்னா.
ம் ம்.
இந்த பொசஸ்ட் பை அப்படின்ற எக்ஸ்பிரஷனை இதுக்கு சொல்லலாம். ஆனா ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிக்கணும்.
ஆ ஆ.
She is possessed by a deity, ஒரு தேவதை இல்ல ஒரு சாமி.
ம்.
இல்லைன்னா she is taken over by a deity.
Okay.
ஓகேவா?
ம்
சாமி ஆடுறது அப்படின்றது ஒரு விதமான ட்ரமாட்டிக் மூமெண்ட்ஸ், அதாவது பாடியில ஏற்படுற சில ட்ரமாட்டிக்கான சில அசைவுகள்.
ம்
இல்லை அப்படின்னா எக்ஸ்டாட்டிக் மூமெண்ட்ஸ், அதாவது எக்ஸ்டாட்டிக் எக்ஸ்டசி அப்படின்னா extremely happy.
ம் ம்.
So ecstatic moments அப்படின்னா ரொம்ப பரவச நிலையை அடையும் போது நம்மளை அறியாம வந்து ஆடுறாங்க தெரியுமா? இப்போ அதுதான். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸை வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, she is possessed by a deity leading to ecstatic movements.
சூப்பர். ம் ம். Super super super. Correct.
ஓகேவா?
சரியா? அடுத்தது, அவன் போட்டு வாங்குறதுல கில்லாடி.
அவன் போட்டு வாங்குறதுல கில்லாடி.
ஆமா.
அவன் போட்டு வாங்குறதுல கில்லாடி.
ம்.
ஆஹா, இல்ல தெரியல.
He knows how to fish for information without asking directly.
ம். He knows how to fish for information without asking directly.
அதாவது நேரடியா கேள்வி கேட்டு பதில வாங்காம சுத்தி வளைச்சு விஷயத்த வாங்குறது, இல்ல வேற ஒரு விஷயத்த போட்டு இருக்கிற விஷயத்த வாங்குறது.
ஓஹோ, ஓ, அதான் வந்து fish for information.
இப்படி சொல்லலாம். இப்படி சொல்லலாம். இல்லனா he is a strategic questioner அப்படின்னு சொல்லலாம்.
He is a strategic questioner. அதாவது என்ன கேள்வி கேட்டா என்ன மாதிரி பதில் வரும் அப்படின்னு
என்ன பதில் அப்படின்ற அந்த ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சது.
தெரிஞ்சவங்க.
ம்.
அதாவது நம்ம பாட்டிங்க மாதிரி.
ரைட்டு.
ஓகே.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா அம்மாங்க மாதிரி.
ம், சரி, ஓகே. ம், ஓகே.
ஓகேவா? அடுத்ததுங்க, ஆடு கசாப்பு கடைக்காரனை தான் நம்பும்.
ம். ஆடு கசாப்பு கடைக்காரனை தான் நம்பும்.
ம்.
தன்னை வெட்ட போறாங்கன்னு தெரியாம அவன் பின்னாடியே குடு குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம்.
அதாவது இல்லை இல்லை, அர்த்தம் புரியுது, யோசிச்சுட்டு இருக்கேன்.
யோசிங்க யோசிங்க.
To put trust in the wrong person.
Correct.
Okay.
ஓகேவா? இப்படியும் சொல்லலாம், இல்லைன்னா like a lamb to the slaughter அப்படின்னு சொல்லலாம்.
Oh, like a lamb to the slaughter.
ஆமா,
அதாவது கசாப்பு கடைக்கு தான், அதாவது வெட்டுறதுக்கு தான் கூட்டிகிட்டு போறாங்கன்னு தெரியாம நம்பி பின்னாடி போறது.
நம்பி மியா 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 மியான்னு போறது.
போறது. ஆ ஆ
அடுத்தது வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனையே கடிச்சான்.
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனையே கடிச்சான்.
கடிச்சான் இல்ல கடிக்கிறது.
கடிக்கிறது. ஆ, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு, இல்லை, ஆஹா, சரில வரல.
இதுக்கு வந்து டு புஷ் பவுண்டரிஸ் அப்படின்னு சொல்லலாம்.
To push boundaries. ஓ, இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, He pushed the boundaries and even dared to question his boss.
சரியான எக்ஸாம்பிள்ங்க.
அதாவது ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு, which means அந்த அதாவது முதல்ல வந்து டீம் லீடர் அவங்கள கொஷின் பண்ணுறான், அதுக்கப்புறம் வந்து மேனேஜரை கொஷின் பண்ணுறான், கடைசியில் வந்து முதலாளியே கொஷின் பண்ணுற அளவுக்கு போயிட்டான்.
போயிட்டான்.
ம் ம்
சரியான எக்ஸாம்பிள். ஓகேவா? கடைசியா நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ம் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இதுக்கு வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
அதாவது once bitten twice shy.
ம் Once bitten twice shy. Super. எங்க இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்ப்போம்.
Example, last month he lost the money for which he was punished.
ம் சரி, Okay.
So nowadays he is really careful when he carries his wallet.
ம் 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதாவது போன மாசம் அவனுடைய அந்த பணத்தை வந்து அவன் தொலைச்சிட்டான், அதுக்காக அவன் தண்டிக்கவும் பட்டான். அதனால இப்பெல்லாம் அவனுடைய வாலெட்டை வந்து எடுத்துக்கிட்டு போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துட்டு போறான்.
பர்ஸ் எடுத்துட்டு போறோம்.
எடுத்துட்டு போறான்.
So once bitten twice shy.
Twice shy. அந்த சென்டென்ஸ் முடிக்கும் போது ஒன்ஸ் பிட்டன் ட்வைஸ் ஷை, அதாவது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, ஒரு சூடு வாங்கிட்டான்.
ஆமா, ஒரு சூடு.
ஸோ அதுல இருந்து அவன் திருந்திட்டான், ஜாக்கிரதையா இருக்கான்.
ஜாக்கிரதையா இருக்கான்.
ம் ம்
சூப்பர் சூப்பர். இதே மாதிரி அடுத்தடுத்து வர கொஷின்ஸையும் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சு இதே மாதிரி ஒரு டிஸ்கஷன்ல நம்ம என்ன ஏதுன்றதை பார்ப்போம். அது வரைக்கும் பாய் friends.
ம் ஷூர். Bye friends.